Hi friends, welcome to Ultimate Kovai. நான் உங்கள் ஷாஜி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Shiva textiles தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Gandhipuram பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தாங்க நம்ம Shiva textiles locate ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Christmas கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான Christmas கலெக்ஷன்ஸ் நம்ம Shiva Textiles வந்திருக்கு. இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு fancy softsilksarees தாங்க பார்க்குறீங்க. இதோட ப்ரைஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு 599 ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், பிங்க்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அழகான புட்டா டிசைன்ஸ் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட கலரே அவ்வளோ வைப்ரண்ட்டான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு அழகான புட்டா டிசைன்ஸில் சில்வர் ஜரி ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேர் பண்ணால் அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், சாரியோட பல்லு சில்வர் ஜரி ஒர்க்கில் அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். இது பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடுதுங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், க்ரீனில் உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல லைன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இது எல்லாமே இந்த Christmasக்கு நியூ அரைவலாக நம்ம Shiva Textiles கொண்டு வந்திருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் வீடியோக்காக உங்களுக்கு சில பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா க்ரீனில் உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்கில் லைன்ஸில் வருதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இது வந்து சாரியோட பல்லு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வரும். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸில் வந்துருங்க. ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்ணால் சிம்பிளாக நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்கள், நல்லா ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு 599 ருபீஸ் மட்டும்தாங்க. இது எல்லாமே fancy softsilksarees தான் பார்த்துட்ருக்கீங்க. கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பார்டரில். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. 1450 ருபீஸ் வருங்க. இதெல்லாம் உங்களுக்கு 999 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சனா சில்க் சாரீஸுங்க. அதை நான் வீடியோவில் பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். இது சாரியோட ப்ளவுஸ், இது சாரியோட பல்லுங்க. நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 599 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அழகான உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்திருக்குங்க. இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட கலரே அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது சாரியோட பல்லுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், நல்லா உங்களுக்கு மேங்கோ எல்லோவில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு 599 ருபீஸ் மட்டும்தான். டபுள் சைட் பார்டர் வருதுங்க. கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், உங்களுக்கு லைட் பீச் கலரில் ஆரஞ்ச் ஷேடில் வருதுங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அழகான புட்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இந்த கலரே பாருங்களேன், அவ்வளோ சூப்பர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ப்ளூ அண்ட் உங்களுக்கு நல்லா மெஜந்தா கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 449 ருபீஸ் மட்டும்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி softsilksarees தான் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டார்க் க்ரீன் அண்ட் உங்களுக்கு லைட் பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இதோட பார்டர் பாருங்கள், நல்லா அழகான பெரிய பார்டரில் கொடுத்துருக்காங்க.
நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க. பீகாக் டிசைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. கோல்டன் ஜரி ஒர்க்கில் இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 799 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம ஷாப்பை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம Shiva textiles online shopping available இல்லைங்க. டேரெக்டாக தான் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும். இந்த Christmasக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்திருக்குங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்கள், உங்களுக்கு நல்ல மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட கலரே அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 599 ருபீஸ் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த Christmasக்காகவே உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த சனா silk sarees பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1450 ருபீஸ் வருதுங்க. ஆனால் இந்த Christmasக்காக சூப்பர் ஆஃபரில் உங்களுக்கு 999 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் பிடிச்ச ரெட் கலர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெட்டில் உங்களுக்கு அழகான சில்வர் ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சனா silk sarees தாங்க. இது சாரியோட பல்லு. நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இதோட கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. சில்வர் ஜரி ஒர்க்கில் வருதுங்க இந்த சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு 999 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது சாரியோட பல்லுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்ணால் சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த Christmasக்கு இந்த ரெட் கலர் வந்து ஆப்டான சாரின்னே சொல்லலாம். இதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது ப்ளவுஸுங்க. நல்லா வைப்ரண்ட்டான கலர்ஸில் கொடுத்துருக்குங்க பாருங்கள். கான்ட்ராஸ்டான கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 999 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இது பாருங்கள், நல்ல பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டான கான்ட்ராஸ்டான கலரில் உங்களுக்கு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 1450 ருபீஸ் வருதுங்க. இந்த Christmasக்காக இது 999 கொடுத்துட்ருக்காங்க. இது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு கஸ்டமர் வந்து இது வாங்கிட்டாங்க. அந்தளவுக்கு இதோட கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம Shiva textiles இருக்குது. நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச என்னோட சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.